திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மூத்த முன்னோடி ஏவிடி ஆரோக்கியசாமி அவர்களின் மனைவி ரோஜாமணி படத்திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக திருத்துறைப்பூண்டிக்கு வருகை தந்தபோது மடப்புரம் பகுதியில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பில் ஜி.கே. வாசன் அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஏவிடி இல்லத்தில் ஏவிடி ஆரோக்கியசாமி மனைவி ரோஜாமணி அவர்களின் படத்திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநில செயற்குழு உறுப்பினர் சுரேஷ் மூப்பனார் மற்றும் திருவாரூர் தெற்கு மாவட்ட தலைவர் சந்திரசேகர், வடக்கு மாவட்ட தலைவர் முரளி உள்ளிட்ட ஏராளமானோர் உடனிருந்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி.கே. வாசன் இவ்வாறு தெரிவித்தார்.
தமிழக ஆளுநருக்கும் தமிழக அரசுக்கும் தொடர்ந்து பல்வேறு நிலைகளிலே ஏற்பட்டு கொண்டிருக்கும் மோதல் போக்கு தவிர்க்கப்பட வேண்டும். இது தமிழகத்தினுடைய நல்லாட்சிக்கும் மக்களுடைய நல் வளர்ச்சிக்கும் நல்லதல்ல. நேற்றைய தினம் சட்டமன்றத்திலே நடந்த சம்பவம் தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டும். ஆளுநர் தன்னுடைய எண்ணத்தை ஆட்சியாளரிடம் பிரதிபலிக்கும் போது அதை முன்கூட்டியே அதில் உள்ள சரி தவறு முடியும் முடியாததை எடுத்து கூறியிருந்தால் இந்த நிகழ்வை தடுத்திருக்கலாம். தமிழகத்திலே ஒரு தேவையான ஒரு நிகழ்வை அரசே நேற்று ஆளுநர் உரையை தடுக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தியிருப்பதாக தெரிகிறது. இது நல்லதல்ல. இன்று கூட ஆளுநரை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் என்பதெல்லாம் தேவையில்லாத ஒன்று என்பது எங்களுடைய தாழ்மையான கருத்து. அண்ணா பல்கலைக்கழகத்திலே நடந்த சம்பவத்தை ஏனோ தானோ என்று அரசு எடுத்துக்கொண்டு அதனை சாதாரணமான முறையிலே அணுக வேண்டும், கைது செய்தால் போதும் என்று நினைத்தால் அது ஏற்புடையதல்ல. இன்றைக்கு ஒரு புகழ்பெற்ற பல்கலைக்கழகம், தமிழ்நாடு, இந்தியா, உலகளவிலே தெரிந்த பல்கலைக்கழகத்திலே இது போன்ற ஒரு சம்பவம் நடந்தது ஏற்புடையதல்ல. இதற்கு அரசு முழு பொறுப்பேற்றுக் கொண்டு தவறு செய்தவனுக்கு யார் பின்பலம், எந்த கட்சி என்பதையெல்லாம் பார்க்க வேண்டும். அரசியலுக்கு அப்பாற்பட்டு உண்மை நிலைகள் வெளிவர வேண்டும். அப்பொழுதுதான் இது போன்ற தவறான சம்பவங்கள் வரும் நாட்களிலே நடைபெறாமல் இருப்பதற்கு குற்றவாளிகளுக்கு அச்சம் ஏற்படும், பயம் ஏற்படும். அதனை உறுதியாக எடுக்க வேண்டிய அரசு இதிலே அரசியல் செய்வதும் எதிர்கட்சியினுடைய கடமையை ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்று நடத்துவதை தடுத்து நிறுத்துவதும் தான் சரி என்று நினைத்தால் நிச்சயமாக மக்கள் உங்களை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பெற்றோர்களும் தாய்மார்களும் உங்களுடைய செயல்பாடை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சரியான நேரத்தில் உங்களை ஒதுக்கி தள்ளுவார்கள் என்பதை அரசு ஞாபகம் வைத்துக்கொண்டு உண்மை நிலை வெளிவருவதற்கான சரியான, உண்மையான, நியாயமான முயற்சிகளிலே ஈடுபட வேண்டும். தமாகாவை பொறுத்தவரையிலே பாலியல் தொல்லைகளுக்கு அடித்தளம் டாஸ்மாக், போதைப் பொருள் நடமாட்டம். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியாத அரசாக இந்த அரசு திணறிக் கொண்டிருக்கிறது, தடுமாறி கொண்டிருக்கிறது. அது ஏன் என்ற கேள்விக்குறி இருக்கிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியது ஆட்சியாளருடைய கடமை. கண்மூடித்தனமாக, மிருகத்தனமாக பாலியல் தொந்தரவு செய்பவர்கள் யார் என்று குற்றவாளி அடையாளம் காணப்பட்ட உடனேயே மறு விசாரணை கூடாது, அவனுக்கு தூக்கு தண்டனை தேவை என்பது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்தாக இருக்கிறது என்பதை மீண்டும் நான் வலியுறுத்த விரும்புகிறேன். பொங்கல் தொகுப்பு சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு, தொடர் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 3000ஆவது இந்த முறை கொடுக்க வேண்டும் என்பது நியாயமான கோரிக்கை. அதை மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இடைத்தேர்தல் என்றால் ஆளுங்கட்சிக்கு 3000, 4000, 5000 என்று கொடுக்க முடிகிறது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பொங்கல் தொகுப்பிலே பணம் கொடுக்க முடியவில்லை என்றால் அது நல்லாட்சிக்கு அடையாளம் கிடையாது, மக்கள் விரோத ஆட்சிக்கு எடுத்துக்காட்டு என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
சமீபத்திலே திருவாரூர் மாவட்டத்திலே பெய்த மழையின் காரணமாக சம்பா பயிர்கள் சாய்ந்து போனதால் பயிர்கள் வளர்ச்சி குன்றி வீணாகிவிட்டது. ஆகையால் பயிர்களுக்கு உரிய நிவாரணம் அரசு வழங்க வேண்டும். குறிப்பாக பயிர் இன்சூரன்ஸ் கிடைப்பதற்கு விவசாயிகள் மிகச் சிரமத்திலே இருக்கிறார்கள். அவர்களுக்கு அரசு துணை நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியினுடைய மரியாதைக்குரிய தமாகவினுடைய மூத்த தலைவர், முக்கிய தலைவர் ஐயா மூப்பனார் அவர்களோடு பணியாற்றிய பெருமைமிக்க ஐயா ஏவிடி அவர்களது இல்லத்திலே அவர்களுடைய மனைவியாருடைய மறைவுக்கு பிறகு நான் படத்திறப்பு நிகழ்விலே கலந்து கொள்ள இங்கே வந்திருக்கிறேன் என்பதை குறிப்பிட விரும்புகிறேன்.
அண்ணா பல்கலைக்கழகத்து வழக்கு வந்து சிபிஐ விசாரணை வலியுறுத்தியிருக்காங்க.
நேற்றும் நேற்று முன்தினமும், நேற்று சென்னையிலே, நேற்று முன்தினம் கோவையிலே அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய குற்றவாளிக்குண்டான விசாரணை விரைவுபடுத்த வேண்டும். தண்டனை உச்சக்கட்ட தண்டனையாக இருக்க வேண்டும். இதை ஒரு காலக்கெடுவுக்குள் அரசு நிர்ணயித்து முடிக்க வேண்டும். அரசு உன்னுடைய செயல்பாட்டிலே விசாரணையிலே வெளிப்படை தன்மை தெரியவில்லை என்றால், தடுமாற்றம் இருந்தால் இது சிபிஐக்கு போக வேண்டிய கட்டாயம் ஏற்படும். லட்சக்கணக்கான பெற்றோர்கள் மாணவிகளுடைய விருப்பமாகவே இது இருக்கும் என்பதை நான் ஏற்கனவே தெரிவித்திருக்கிறேன்.
உள்ளாட்சி அமைப்புகளுடைய பதவிக்காலம் 5ஆம் தேதியோட முடிவடைந்தது. திரும்பி இது அதுக்கான
நீங்க உள்ளாட்சி அமைப்புகளுடைய தலைவருடைய பதவிக்காலம் முடிந்தாலும் கூட உள்ளாட்சி அமைப்புகளுடைய வளர்ச்சி குன்றாமல் முறையாக சரியாக அதற்கு கொடுக்கக்கூடிய நிதியை கொடுத்து வளர்ச்சியை உறுதிப்படுத்துவது ஆட்சியாளருடைய கடமை என்பதை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். அதை அவர்கள் தொடர்ந்து தங்கு தடையின்றி தாமதமின்றி செய்து கிராமப்புற வளர்ச்சியை உறுதி செய்து கொள்ள வேண்டும். தமாகவினுடைய உறுப்பினர் சேர்க்கக்கூடிய அட்டை வழங்கும் பணி திருச்சியிலே 4 நாட்களுக்கு முன்பு நடந்தது. அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 3 மாதம் உறுப்பினர் சேர்ப்பு நடந்தது. உறுப்பினர் சேர்ப்புக்கு பிறகு உறுப்பினர் அட்டை கார்டை கொடுத்திருக்கிறோம். அதனை பிப்ரவரி 15க்குள் உறுப்பினர் சேர்த்த அனைவருக்கும் கொடுக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறேன். பிப்ரவரி மாதத்திலும் மார்ச் மாதத்திலும் 4 மண்டலமாக திருச்சி, சென்னை, மதுரை, அதே போல கோவை என்று 4 பகுதிகளிலே ஒவ்வொரு மாவட்டங்களிலே வட்டார நகர பேரூராட்சி தலைவர்களுடைய மாநாட்டை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி நடத்த இருக்கிறது. 26 தேர்தலுக்கான அட்டவணையை மாவட்ட மாநில நிர்வாகிகளிடம், தலைவரிடமும் நிர்வாகிகளிடமும் கொடுக்க இருக்கிறேன். அதன்படி இயக்க பணிகள் தொடர இருக்கிறது.
சார், தற்போது பார்த்தீங்கன்னா அதிமுக நேற்று வந்து யார் அந்த சாருங்கிற ஒரு சிம்பிளோட சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் சட்டசபை போனப்ப அவங்க வெளியேற்றிருக்காங்க. அதை பற்றி உங்களுக்கு
நீங்க பெரும்பாலான எதிர்கட்சிகள், முக்கியமான எதிர்கட்சியாக இருக்கின்ற அதிமுக, இதில் பெற்றோர்களுக்கு சந்தேகம், மாணவர்களுக்கு சந்தேகம், இந்த முடிச்சையெல்லாம் அவிழ்க்கக்கூடிய நிலையிலே ஆளுங்கட்சி தான் இருக்கிறது. தங்கு தடையின்றி தாமதமின்றி வெளிப்படை தன்மையோடு உண்மையாக விசாரணை நடைபெற வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பு.
திமுக ஆட்சி காலம் முடிந்து ஒரு வருஷம் தான் ஆச்சு. தேர்தல் வாக்குறுதி பல இது நிறைவேற்றப்படாமல் இருக்குது.
இந்தியாவில் உள்ள அத்துணை மாநிலங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது, பல்வேறு கட்சிகளுடைய ஆட்சியை ஒப்பிட்டு பார்க்கும்போது தமிழகத்தில்தான் பல வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றிய அரசாக திமுக செயல்பட்டு வருவது வருத்தத்துக்குரியது, வேதனைக்குரியது. மாறாக தொடர்ந்து பல்வேறு வடிவங்களிலே மக்களுக்கு வரி என்ற பெயரிலே சுமையை கொடுத்திருக்கிற அரசும் திமுக தான்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியமா?
ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியம். காரணம், கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான கோடி ரூபாய்கள் நாம் சேமிக்கக்கூடிய நிலை, அதன் அடிப்படையிலே நாடு வளர்ச்சி அடையும். அரசியல் கட்சிகள், அதனுடைய தலைவர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்தலிலே கொடுக்கின்ற வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய உண்மையான நிலை ஏற்படும். மேலும் தேர்தல் காலம் 5 வருடத்திற்கு ஒரு முறை என்றால் நிச்சயமாக பல கட்சிகளிடையே நிலவிக் கொண்டிருக்கின்ற தேர்தல் பகையெல்லாம் குறையும் என்பது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்து. Right sir.